வணக்கம். மிகுந்த எதிர்பார்ப்புக்கு மத்தியில் இன்று வெளியாகும் கோட் படத்தின் ட்ரெய்லர் ட்ரெய்லர் எத்தனை நிமிடங்களுக்கு இருக்க போகிறது தெரியுமா? கசிந்த தகவல். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். சுதந்திர தினத்தன்று கோட் படத்தின் ட்ரெய்லர் வெளியாகும் என்று Vijay யின் ரசிகர்கள் வெறித்தனமாக காத்துக் கொண்டிருந்தனர்.
ஆனால்
ஆனால் அன்றைய தினம் கோட் படத்தின் ட்ரெய்லர் வெளியாகவில்லை. இதனால் அதிருப்தியில் இருந்த thalapathy ரசிகர்களை ஆனந்தத்தில் ஆழ்த்தி சூப்பரான சுதந்திர தின பரிசை கொடுத்தார் Vijay அவர்கள்.
அதாவது
அதாவது கோட் படத்தின் ட்ரெய்லர் பதினேழாம் தேதி ரிலீஸ் ஆகும் என்று Vijay அவர்களே போஸ்ட் போட்டிருந்தார். அந்த வகையில் இன்று மாலை ஐந்து மணி அளவில் கோட் படத்தின் ட்ரெய்லர் வெளியாக உள்ளது.
அந்த இதுவரை
இதுவரை தென்னிந்திய சினிமா ட்ரெய்லர்கள் படைக்காத ரெக்கார்டு சாதனையை goat trailer நிகழ்த்தி காட்டும் என Vijay ரசிகர்கள் ட்ரெண்ட் செய்து வருகின்றனர்.
குறிப்பாக
குறிப்பாக சமீபத்தில் வெளியான கங்குவா ட்ரெய்லர் மூன்று நாட்களில் முப்பது மில்லியன் வியூஸ் கடந்துள்ள நிலையில் அதையெல்லாம் கோட் படம் அசால்ட்டாக தாண்டும் என்று கூறி வருகின்றனர்.
அதற்கேற்றாற்போல்
போல் இன்று காலை முதலே ஒட்டுமொத்த சமூக வலைதளங்களையும் Vijay ரசிகர்கள் ஆக்கிரமித்துள்ளனர்.
இதற்கிடையே
இதற்கிடையே கோட் படத்தின் ட்ரெய்லர் எத்தனை நிமிடங்களுக்கு இருக்கும் என்று Vijay ரசிகர்கள் தற்போது விவாதிக்க தொடங்கியுள்ளனர்.
அந்த வகையில்
வகையில் கோட் படத்தின் ட்ரெய்லர் சுமார் இரண்டே முக்கால் நிமிடங்கள் இருக்கும் என்று தகவல் வெளியாகியுள்ளது.
ஏற்கனவே
ஏற்கனவே கோட் படத்தின் ட்ரெய்லரை தரமாக கொடுப்பதற்காக தான் காலதாமதம் ஆகிறது என்று கோட் படக்குழு கூறி வந்தது.
இதனால்
ஆனால் இன்று மாலை ஐந்து மணிக்கு வெளியாக இருக்கக்கூடிய கோட் படத்தின் ட்ரெய்லர் மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது.